வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிஜிட்டல் சாரீங்க உங்களுக்கு just rupees five double nine rupees மட்டும்தான். இதுல கலர் சாய்ஸஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்க, ஒரு பேட்டர்ன் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட லெவன்ல இருந்து டுவெல் கலர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா. ஓகே ம் ம்
நீங்கள் ஒரு சேரீ நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னாக்கா வெளி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எழுநூறுபா எட்நூறுவா ஒரு சேரீயோட விலை எழுநூறுபா எட்நூறுபா வரும்.
ஓகே ஓகே இதெல்லாமே
நம்ம வந்து ரெண்டு சேரீ எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறோம், செவன் டபுள் நைன் கொடுக்குறோம். வேற எங்கேயும் வாங்க முடியாத விலை.
ஓகே ஓகே இதுல கலெக்ஷன் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
நீங்கள்
மூணு சாரி ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த ரேட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்கு. ஃபேப்ரிக் ஃபேபுலஸா இருக்குங்க. லெஸ் வெயிட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு triple nine rupees. Viewers, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்வான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. அதுவும் ஆடி ஆஃபர் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. All type of saree collections எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப ஆடி சேலா வந்து பாத்தீங்கன்னா டூ சாரீஸ் த்ரீ சாரீஸ் இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரால போயிட்டு இருக்கு.
மேனேஜர்.
ஷாப்போட கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. என்னென்ன சாரி என்னென்ன ஆஃபர்ஸ்ன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, டைரக்ட் விசிட்டும் இருக்கு, தென் ஆன்லைன் பர்ச்சேஸும் நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம இந்த ஃபேன்சி சில்க் சாரீஸ் வந்து பார்க்கலாம். அண்ணா வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஓகே, ஷாப்போட டீட்டெயில் சொல்லிடுங்க, அட்ரஸ் டீட்டெயில்.
நம்ம கோவை விக்னேஸ்வரா பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கணபதியில் நம்ம சூர்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய Kovai Vigneshwara.
ம் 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 Okay, நீங்க டைரக்டா வரலாம், ஆன்லைன்லயே பண்ணிக்கலாம். இப்போ என்ன மாதிரி ஆஃபர் போயிட்டு இருக்கு? ஆடி ஆஃபர்.
ஆடி ஆஃபர்.
ம்
ஆடி ஆஃபர்ல விக்னேஸ்வரானா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம இந்த வருஷம் என்ன கொடுக்கணும், டபுள் தமாக்கா
கண்டிப்பா. ம் ஓ ம் ம்
நியூ கலெக்ஷனோட சேர்த்து தள்ளுபடியும் கொடுக்குறோம். தள்ளுபடி கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர்.
ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதில் தள்ளுபடி தாராளமாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே.
பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த ஃபேன்சி சில்க் சாரி இல்லையா? இப்போ இதெல்லாம் ரெண்டு saree eight double nine.
Yes, அது
Okay, இந்த ஃபேன்சி சில்க் சாரீஸ் எல்லாம் two sarees eight double nine.
ரெண்டு சேரீ நம்ம கொடுக்கறது எயிட் டபுள் நைன்மா. தனியாக நீங்கள் ஒரு sari நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னாக்கா வெளி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எழுநூறுபா எட்நூறுவா ஒரு சேரீயோட விலை எழுநூறுபா எட்நூறுபா வரும்.
Okay okay ம் ம் ஓகே ஓகே இதெல்லாமே
நம்ம வந்து ரெண்டு சேரீ எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறோம், செவன் டபுள் நைன் கொடுக்குறோம். வேற எங்கேயும் வாங்க முடியாத விலை.
ஓகே ஓகே.
நீங்கள்
இதுல கலெக்ஷன் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இது ரொம்ப ஃபேப்ரிக் வந்து குவாலிட்டியா இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும். நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒரே பேட்டர்ன்ல கலர் வெரைட்டிஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன்ல இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெண்டு சாரி வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பெஸ்ட் ஆஃபர் சேல்ல இருக்கு. டக்கு டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். டைரக்டா ஷாப் விசிட் பண்ணிக்கலாம். இல்ல ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில இருக்கும். இதுல எல்லாமே பிளவுஸ் இருக்குமாங்கண்ணா?
எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்கம்மா.
ஓகே, எல்லாமே இன்க்ளூடிங் பிளவுஸோடய உங்களுக்கு இருக்கு. இதோட ரேட் எல்லாமே two sarees eight double nine. அப்படியே கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம பார்க்க போறது சில்க் சாரீங்க. இது என்ன சில்க்னா Fancy silk saree.
Fancy silk.
Fancy silk saree including பிளவுஸோட இருக்கு. அஹ் நான் அப்படியே வச்சே காமிக்கிற பாருங்க. Fancy silk saree two piece triple nine rupees மட்டும்தான். ஃபாஸ்டா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் சாய்ஸஸ் நிறையவே இருக்குங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, கண்டிப்பா இண்டிவிஜுவல் பீஸே ட்ரிபிள் நைன்க்கு வரும். பட் இப்போ ஆஃபர் சேல் அப்படின்றதுனால ரெண்டு சாரி உங்களுக்கு ட்ரிபிள் நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. பிளவுஸ் எப்படிங்கண்ணா ஒரு பிளைனா வருமா இல்ல டிசைனா வருமா?
டிசைனர் ப்ளவுஸே இருக்குதுங்கம்மா.
ஓகே, இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா டிசைனா தான் வரும். செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு லைட்டா அந்த ஒரு கிளிட்டரிங் ஷேட் மாதிரி இருக்கு பாருங்க. நைட் ஃபங்க்ஷனுக்கும் நல்லா இருக்கும், டே ஃபங்க்ஷனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரிச்சா தெரியுங்க. கண்டிப்பா ரெண்டு சாரி ட்ரிபிள் நைன்க்கு not possible. செம்ம சூப்பரா இருக்கு, அவ்வளோ குவாலிட்டியா இருக்குங்க. இப்ப இதுல ஏதாவது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ஒரு காம்போவா நாங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் காமிக்கிறதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க தாராளமா ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், ஷாப் விசிட்டும் பண்ணலாம். இந்த ஆஃபர் எவ்வளவு நாள்னா இருக்கும்?
ஆடி முப்பது வரைக்கும் இருக்கு.
ஆடி முப்பது வரைக்கும் இருக்கும். ஆடி முப்பது வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில்வர் ஜரிலையும் கொடுத்துருக்காங்க, கோல்டன் ஜரிலையும் கொடுத்துருக்காங்க, காப்பர் ஜரிலையும் இருக்கு. இந்த கலர் ஷேட் எல்லாம் பாருங்க. ஆஃபர்னாலும் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ், மஸ்டர்ட் கலருக்கு நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. எல்லாமே ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் தாங்க. எதுவுமே உங்களுக்கு இண்டிவிஜுவல் கலர் இல்ல, செல்ஃப் இல்ல, எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் பேட்டர்னுங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Two silk sarees just rupees triple nine rupees மட்டும்தான். இது பாருங்க, ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. வாவ், வேற லெவல்ல இருக்கு. இதுல எது வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் புக்கிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரா சில்க் சாரீஸ் தான்.
இங்கேருந்து போட்டோம்.
டூ பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான். இதுலயும் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரா சில்க் சாரி வேற லெவல்ல இருக்கு. ரெண்டு சாரி உங்களுக்கு செவன் டபுள் நைன். இதுல கலர் சாய்ஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கலர்ஸ் வாண்டட் அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்கு. இப்ப ஜஸ்ட் நம்ம வந்து சாம்பிளுக்காக காமிக்கிறோம். பட் இதுல கலர் சாய்ஸஸ் இருக்கு. குவாண்டிட்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு குவாண்டிட்டியும் இருக்கு. வாவ், இது பாருங்க, நல்லா ஒரு பேரட் கிரீனுக்கு செம்மையான ஒரு பர்பிள் ஷேட் கலர். வாவ், செம்மையா இருக்கு. இது எல்லாமே ரா சில்க் சாரீஸ் தான். ரெண்டு சாரி செவன் டபுள் நைன்றது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. சிங்கிள் சாரி இந்த ரேட்ல இருக்கும். பட் இப்போ வந்து ஆஃபரா வந்து ஆடிக்காக கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட டேஸ் வரைக்கும் தான். நீங்க ஃபாஸ்டா வந்து ஷாப்ல விசிட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நீங்க டைரக்டா வரும்போது இன்னும் நிறைய பார்க்கலாம் இல்லைங்களாண்ணா?
தாராளமாக பார்க்கலாங்க.
ஓகே, இப்போ டேஸ் வந்து நமக்கு இருக்குல்ல, இப்போ சீக்கிரம் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து
Every day we are getting collections வந்துக்கிட்டே இருக்கு.
Okay, super super. Aadi end of வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குன்றாங்க. அதனால நீங்க தாராளமா விசிட் பண்ணலாம். நாங்க ரொம்ப லாங்ல இருந்து வந்தோம், டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இல்ல. கண்டிப்பா நீங்க தாராளமா வரலாங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரி செவன் டபுள் நைன்க்கு ரொம்ப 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 ஒர்த்து. இது பாருங்க, வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க வந்து ஆஃபீஸ் வேர்ஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு சாரி. அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில இந்த ஆடிக்கு வந்து பாத்தீங்கன்னா செமையான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரா சில்க் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு saree seven double nine rupees மட்டும்தான். இல்ல கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாமே ஒரே வீடியோல நம்ம காமிக்க முடியாது. நீங்க ஷாப் விசிட் பண்ணும்போது எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வீடியோ கால் ஆப்ஷனலும் இருக்கு. நீங்க வீடியோ கால் மூலியமா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் டிசைன்ஸ் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் போலாமண்ணா?
தாராளம் போதும்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மால்குடி சாரீஸ் தான். மூணு சாரீங்க, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, மூணு சாரி உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. மூணு சாரி ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த ரேட் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல்ல இருக்கு. ஃபேப்ரிக் ஃபேப்லஸா இருக்குங்க. லெஸ் வெயிட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான். குவாலிட்டி பாருங்க, சும்மா வேற மாதிரி இருக்கு. டக்கு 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 டக்குன்னு நீங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீசஸ் எல்லாம் கிடையாது, இது காம்போ ஆஃபர்ஸ் தான். மூணு சாரி நீங்க ட்ரிபிள் நைனுக்கு தான் எடுக்கணும். இல்ல ஒரு சாரி நீங்க வந்து முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து காம்போவா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொடுக்கறதே பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடினா இதெல்லவா ஆஃபர் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா நீங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபேப்ரிக் வந்து நீங்க டச் பண்ணாதான் அதோட ஃபீல் என்ன அப்படின்றது தெரியும். ஏன்னா யாரு வேணாலும் ஆஃபர் கொடுக்கலாம், பட் குவாலிட்டியான பீஸ் ஆஃபர் கொடுக்கறது தான் பெஸ்ட். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரால கொடுத்துருக்காங்க. மூணு மால்குடி சாரீஸ் வெறும் ட்ரிபிள் நைன் வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்ல. டக்கு டக்கு நீங்க புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. என்னடா இவ்வளோ சூப்பர் ஆஃபரா இருக்கே, நம்ம கோயம்புத்தூர்ல இல்லாம போயிட்டுமே அப்படின்னு நீங்க ஃபீலே பண்ண வேண்டாங்க. தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க காட்டவே இல்லை, எப்படி பண்றது அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. நீங்க இந்த காம்போ எனக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க அழகா வீடியோ கால்ல பார்த்து அழகா சூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிஜிட்டல் சாரீங்க.
டிஜிட்டல்
உங்களுக்கு just rupees five double nine rupees மட்டும்தான். இதுல கலர் சாய்ஸஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்க, ஒரு பேட்டர்ன் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட லெவன்ல இருந்து டுவெல் கலர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே செம்ம சூப்பர்வான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டு saree five double nine, two sarees five double nine not பாசிபிள்ங்க. டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் பாருங்க, என்னடா இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு நினைப்பீங்க. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு. குவாலிட்டி மட்டும் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க, அந்த அளவுக்கு செம சாஃப்டா இருக்கு. இப்ப இந்த ஒரு பேட்டர்ன்ல எவ்வளோ லாட் ஆஃப் கலர்ஸ் பாருங்க. பேஸ்டல் ஷேட்ஸ் கலர்ஸும் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னா அதுவுமே இருக்கு. இல்ல வேற டிசைன்ஸ்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா வேற டிசைன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, இதுவும் அதே ரேட்டு தான் இல்லைங்களா? ரெண்டு saree five double nine rupees மட்டும்தான். எல்லாமே டிஜிட்டல் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. சாரீஸ் எல்லாமே குவாலிட்டி பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் உங்களுக்கு வந்துரும். இன்க்ளூடிங் பிளவுஸோடய உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஆன்லைன்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரக்டா வந்து விசிட் பண்ணியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Two sarees just rupees five double nine rupees மட்டும்தான். இங்க பாருங்க, இந்த ரோ ஃபுல்லாமே அதுதான். இந்த ரோ ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் தான் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இது கம்மி, இன்னியுமே பெண்டல் பெண்டலா வந்திருக்கு கலெக்ஷன்ஸ். எப்ப வந்தாலும் இதே ஆஃபர்ல நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பாத்திருப்பீங்க. எல்லாமே இங்க பாருங்க, மூணு Malgudi sarees triple nine rupees, silk sarees ரெண்டு saree eight double nine rupees, raw silk saree ரெண்டு saree seven double nine rupees. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ்மே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபரை எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா இந்த ஆடி சேலுக்கு வாங்க.
கண்டிப்பா இந்த ஆடி சேலுக்கு வாங்க.